Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, இன்று உன்னை பார்த்து கண்டிப்பாக பேசிவிட வேண்டும் என்று தான் உன் தந்தையாகிய சாய் என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் பல தடங்கல்கள் வந்தாலும் தடையை தகர்த்தெறிந்து உன் கைகளை பிடித்து உன்னை அழைத்துச் செல்வது உன் தந்தையாகிய சாய்தேவா நான். என் பிள்ளையே, உனக்கு துன்பம் நேரும்போது அப்பா நான் இந்த பிரச்சனையில் சிக்கிவிட்டேன் என்று என்னிடம் வந்து அழுகிறாய். துன்பம் தீர்ந்ததும் நான் சொல்லும் வார்த்தைகளை நீ செவிமடுக்காமல் உன் வேலையை நீ செய்து கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, நான் உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் பக்குவப்படுத்துகிறேன் என்பதை புரிந்து நடந்து கொள். என் கண்ணே, இப்போது நீ துன்பத்தில் ஆழ்ந்திருக்கிறாய். என்ன செய்வதென்று அறியாமல், ஏது செய்ய போகிறோம் என்று புரியாமல் குழம்பி இருக்கிறாய். நான் சொல்வதை இப்போதாவது கேள். நீ ஏன் ஒரு சிறிய விஷயத்தை கூட பெரிய விஷயமாய் பார்க்கிறாய்? என் செல்லமே, அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. என் பிள்ளையே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது. அந்த இடத்தில்தான் நீ விருட்சமாய் வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று எப்போதும் நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால், இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும். அமைதியாய் இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும். என் பிள்ளையே, அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள். ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன் கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்போது உள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான். தேவையில்லாமல் யார் மீதும் எப்போதும் கோபம் கொள்ளாதே. என் பிள்ளையே, இதை நீ கடைபிடி. உன் வாழ்வு இனிமையாகும். வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல. அதை நீ ஒருபோதும் செய்யாதே. ஒருவர் உன் முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார். கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு.
அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும். அதற்கு என்றைக்குமே இடம் கொடுக்காதே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களை பெற்று என் அன்பு பிள்ளையான நீ சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். என் செல்லமே, பயணத்தை நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. பாதையை நினைத்து எப்போதும் கலங்காதே. முக்காலமும் நானே உனது துணை. எனது ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடும் உன் கரம் பற்ற நான் இருக்கும்போது எப்படி உன்னை வீழ வைப்பேன்? உன் வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவன் உன் சாயப்பாவாகிய நான் அல்லவா? என் பிள்ளைகளை எப்போதும் நான் கலங்க விடுவதில்லை. என் தங்கமே, அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நிச்சயம் உன் வாழ்வை வளமாக மாற்றிக் கொடுப்பேன். நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்வை உன்னை வாழ வைப்பேன். உறுதியோடு இரு. இடையில் வரும் தோல்வி நிரந்தரமில்லை என்று புரிந்து கொள். இறுதியில் நீதான் ஜெயிப்பாய். என் செல்லமே, அப்பா சொல்லும் ஒவ்வொரு வாக்கையும் உன் மனதில் பதிய வைத்து நடைமுறையில் கொண்டு வா. வெற்றி கிடைத்ததும் அலட்சியம் செய்யாதே. நான் சொல்வது போல் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்க வேண்டுமானால் அதற்கு நான் சொல்வது போலவே நீ வாழ வேண்டும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு உன் வாழ்வை நெறிப்படுத்து. உன் வாழ்வு எப்போதும் உன்வசமாக நீ விரும்பியபடி இருக்கும். என்றும் உன் சாயப்பா உனக்கு நிலையான துணையாக இருந்து எப்போதும் உன்னை பாதுகாப்பேன். என் பிள்ளையே, என் ஆசீர்வாதம் உனக்கு நிறைந்திருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.